கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது.
இன்றைக்கு நம்ம பார்க்க போறது என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தேவனை தேடுகிறத குறிச்சு பார்க்க போறோம். Seeking the Lord. தேவனை தேடுறது அப்படின்னா என்ன? முழு இருதயத்தோடு அவரை தேடுறதுன்னா என்ன? நம்முடைய ஜெபத்தின் மூலமாக, நம்ம அவரை ஆராதிக்கிறதன் மூலமா, அவருடைய வார்த்தைய தெரிந்து கொள்றதன் மூலமா, அதை தியானிக்கிறதன் மூலமா, அந்த வார்த்தையில உள்ள அவருடைய சித்தத்தை அறிந்து கொள்றதன் மூலமா, அந்த சித்தத்தை நம்முடைய விருப்பமாக ஏற்றுக்கொள்றதன் மூலமா, அதுக்கு நம்மள ஒப்பு கொடுக்கறதன் மூலமா, இப்படி நிறைய காரியங்கள் அவரை தேடுறதுல அடங்கும். அவரை தேடுறது அப்படிங்கிறது நம்ம ஜெபிக்கிறது, தியானிக்கிறது மாத்திரம் இல்ல. நம்ம வாழ்க்கையில நிறைய பகுதிகள்ல நிறைய காரியங்கள் அவர் தேடுறதுல அடங்கும். இந்த தேடுறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு காரியம். தேவனை தேடுறதுக்கு நம்முடைய உணர்வுகள் ஒத்துழைக்காது. ஆனா அவரை தேடுறது அப்படிங்கிறது ஒரு விசுவாசிக்கு ஒரு தேவையான ஒன்று. எப்படி மீனுக்கு தண்ணீர்ல தான் சுவாசம் இல்லையா? அந்த தண்ணீர்ல இருந்து அந்த மீனை எடுத்துட்டா அந்த மீனால சுவாசிக்க முடியாது. அது போல நமக்கு அவர்தான் ஜீவன். அவரை தேடும் போதுதான் அந்த சுவாசத்தை நம்ம பெற்றுக்கொள்றோம், அந்த பலத்தை நம்ம பெற்றுக்கொள்றோம், அந்த பிரசன்னத்துல அந்த மகிழ்ச்சிய சமாதானத்தை நம்ம பெற்றுக்கொள்றோம். அவர் நம்மளை வழி நடத்த முடியும், நம்மளை சரி பண்ண முடியும், நம்மளை பலப்படுத்த முடியும், நம்ம வழிகளை செவ்வை பண்ண முடியும், அவருடைய திட்டத்தை அறிவிக்க முடியும், அந்த திட்டத்துல நம்மளை வழி நடத்த முடியும். தீங்கு நாள்ல கூடார மறைவுல நம்மளை ஒளித்து வைத்து பாதுகாக்க முடியும், நம்மளை கண்மலை மேல உயர்த்த முடியும், நம்முடைய ஜீவனின் ரட்சிப்பா பலனா அவர் மாற முடியும். நம்ம வாழ்க்கையில அவர் செயல்படுறதற்காக அவர் நம்மை தேடச் சொல்லுகிறார். கர்த்தரை தேடுகிறது அப்படிங்கிறது நமக்கு உணர்வுகள் இருந்தாலும் உணர்வுகள் இல்லை என்றாலும் அது மிகவும் அத்தியாவசியமான ஒன்று. நமக்கு நேரம் இருந்தா நான் தேடுறேன், எனக்கு தேவை இருந்தா நான் தேடுறேன் அப்படின்னு சொல்ற ஒரு உறவு தேவனுடைய உறவு அல்ல.
அது செகண்டரியான ஒரு நீடு கிடையாது, அது ஒரு பிரைமரியான ஒரு நீடு, ஒரு முக்கியத்துவமான ஒரு முதன்மை வாய்ந்த ஒரு தேவை. எப்படி நம்ம சுவாசிக்காம உயிர் வாழ முடியாதோ, அவரை தேடாமல் நம்மால் அந்த ஜீவனை தர முடியாது. கர்த்தரை தேடுகிறத குறிச்சுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஏன் அப்படின்னு சொன்னா, அவரை தேடினால்தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். இது ஒரு ஆவிக்குரிய விதி. எரேமியா இருபத்தி ஒன்பது பதிமூன்று. உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். இன்னொரு வசனம் சொல்லும், நாம எப்படியாகிலும் தடவியாகிலும் அவரை கண்டுபிடிக்கத்தக்கதாக அவர் அவரை நம்மளை வெளிப்படுத்துறதுக்காக காத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு. அவரை கண்டடையத்தக்க சமயத்துல நீங்க தேடுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. என்னோட முக்கியமான வேலையெல்லாம் முடிச்சிட்டு, என்னோட கடமைகள் எல்லாம் நான் முடிச்சிட்டு, நான் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நான் அவரை தேடுறேன் அப்படி இல்லை. அவரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். நிறைய பேரோட வாழ்க்கையில நான் பாக்குறேன், அது அப்படி ஒரு கண்ணாடி மாதிரி, அவங்க வாழ்க்கை கண்ணாடி மாதிரி எனக்கு தெரியுது. அவங்க எதுல தவற விடுறாங்க, எதுல அவங்க சரி செய்யணும், எந்த இடம் அது அவர் செயல்படுற இடமா இருக்கு, தேவன் அவங்கள அவங்க கிட்ட செயல்பட எவ்வளவு விரும்புறாரு, அதெல்லாமே ரொம்ப தெரியுது. நிறைய பேரை இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ள அவர் கூட்டி கொண்டு வருகிறார். அவரை கண்டடையத்தக்க விதத்துல அவர் அங்க அவங்களுக்கு தென்படுகிறார் அங்க. ஆனா அந்த இடத்துல அவங்களால அவரை பிடித்து கொள்ள முடியல. வாழ்க்கையில ஏற்படுகிற தடைகள், சூழ்நிலைகள், அவங்களோட சொந்த விருப்பங்கள், அவங்களுடைய அஹ் சொந்த அறிவு, அந்த வீணான மாயைகளை பின்பற்றி தமக்கு வருகின்ற கிருபைய அவங்க போக்கடிக்கிறவங்களா இருக்கிறாங்க. சில வருடங்கள் கழித்து பார்த்தா அந்த தீங்கு நாள்ல அவங்க நின்னுகிட்டு இருக்கிறாங்க. இந்த தீங்கு நாளுக்கு அவங்க வரக்கூடாது என்றுதான் அதுக்கு முன்னாடியே, தீங்கு நாள் வருகிறதற்கு முன்னாடியே அவங்க வாழ்க்கையில அவர் இடைப்படுகிறார். தேவன் நீதியுள்ளவர்.
அவர் செஞ்ச செயல்கள் யாவும் நீதியும் நியாயம் நிறைந்தவைகளாக இருக்கிறது. அவருடைய செயல்கள் நியாயம் உள்ளவைகள். யாருமே சொல்ல முடியாது தேவன் என் வாழ்க்கையில அநியாயம் செஞ்சிட்டாரு, எனக்கு அவர் நீதி செய்யல, யாருமே சொல்ல முடியாது. அவர் செயல்கள் நீதியுள்ளவைகள், அவர் செயல்கள் சத்தியம் உள்ளவைகள். அவர் சத்தியம் உள்ளவராய் நீதியுள்ளவராய் அவர் இருக்கிறார். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் அவரை அவர்கள் கண்டடையத்தக்க விதத்தில் அவர் தென்படுகிறார். அவர்களோ அவரை அறியாமல் இருக்கிறார்கள். அவரை தேடுகிற இருதயம் இல்லாம இருக்கிறாங்க. அதனால அந்த தீங்கு நாள்ல அவங்க நிற்கிறத நான் பாக்குறேன். அவர் என்னை விருதாவாக தேடுங்கள் என்று நான் சொல்றதில்லை அப்படிங்கிறார். நான் விருதாவா எதையும் நான் பேசுறதில்ல, நான் அந்தரங்கத்துல எதையும் பேசுறதில்ல, என்ன விருதாவா தேடுங்கள் நான் சொல்லவே இல்லை அப்படிங்கிறாரு. என்ன நீங்க சும்மா தேடுங்க, நேரப்போக்குக்காக தேடுங்க, நான் சொல்றது இல்ல. எவ்வளவு ஒரு அன்புள்ள தெய்வம் இல்லையா? நம்முடைய நன்மைக்காக, நம்முடைய பாதுகாப்பிற்காக, நம்முடைய வாழ்வுக்காக அவர் நம்மை தேடச் சொல்லுகிறார். கர்த்தரை தேடுகிறது நம்முடைய லைஃப் ஸ்டைலா மாறணும். அது எப்போதாவது ஒரு முறை இல்ல, வாழ்வின் முறையாக அது மாறுறது. நம்ம டே டு டே லைஃப்ல அது ஒரு பார்ட், அது ஒரு அங்கமாக மாறுறது. என்ன நீ முழு இருதயத்தோடு தேடுனா நீ கண்டுபிடிப்ப. அது ஒரு விதி. அவரை தேடுனாதான் அதை கண்டுபிடிக்க முடியும். அந்த ஹார்ட், அந்த இருதயம் தேடுறது. அவர் பக்கத்துலதான் இருக்கிறாரு. அவர் தென்படுகிறதற்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார். செயல்படுவதற்காக, அவரை வெளிப்படுத்துவதற்காக, நம்ம வாழ்க்கையில அவருடைய வல்லமையை காண்பிக்கிறதற்காக. ஒரு வசனம் சொல்லும். அந்த வசனம் நீங்க அடிக்கடி கேள்விப்பட்ட ஒரு வசனம் தான். என்ன வசனம் அப்படின்னா, ரெண்டு நாளாகமம் பதினாறு ஒன்பது. நான் வாசிக்கிறேன். தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி. அந்த உத்தம இருதயம் அப்படிங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, அவரை தேடுகிற, அவரை நம்புகிற இருதயம். அவர் எங்கும் நிறைந்தவர். அவருடைய இயல்பை குறிச்சு நம்ம இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சர்வ வல்லவர், எங்கும் நிறைந்தவர். அவர் எப்படி எங்கும் நிறைஞ்சிருக்க முடியும் கேட்டீங்கன்னா, அவருடைய நேச்சர் அதுதான், அவருடைய இயல்பு அதுதான். அவர் உங்களுக்குள்ளயும் இருக்கிறாரு, எனக்குள்ளயும் இருக்கிறாரு. உங்க இருதயத்தையும் அறிந்திருக்கிறார், என் இருதயத்தையும் அறிந்திருக்கிறார். ஆவியானவர் ஒருவரே. அதனாலதான் அந்த பேசுகிற வார்த்தைகள் அவரவருக்கு ஏற்ற விதமாக அவங்களுக்கு அதை புரிய வைக்கிறார்.
ஏன்னா அவர் உங்க ஆவியையும் அறிஞ்சிருக்கிறார், என் ஆவியையும் அறிந்திருக்கிறார். அவரை தேடுகின்ற, அவரை நம்புகின்ற இருதயத்தை தான் அவர் உத்தம இருதயம்னு சொல்றார். அவர் எல்லா பக்கமும் நிறைந்திருக்கிறார், எங்கும் நிறைந்திருக்கிறார், எல்லாருக்கும் அவர் தென்படுகிறவராக இருக்கிறார், எல்லாருக்கும் தன்னை வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஆனா யாரு ஒருவர் அந்த வல்லமையை அவங்க வாழ்க்கையில பெற்றுக்கொள்றாங்க, யாரு ஒருவர் அவர் செயல்படுற இடத்துக்கு வருகிறார்கள் என்றால் அவரை தேடி அவரை நம்புகிற இருதயம். எல்லோரும் அல்ல, எல்லாராலையும் அந்த இடத்துக்கு வர முடியாது. இந்த இருதயம் உள்ளவர்கள் தான் அதை பெற்றுக்கொள்றாங்க. அந்த வசனத்தை பாருங்க, ரெண்டு நாளாகமம் பதினாறு ஒன்பது. தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. நாம நினைக்கிறோம், தேவனை நான் தேடுறேன், எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும், அவரை நான் பார்க்கணும், அவரை நான் அனுபவிக்கணும், அவரை நான் உணரணும், நான் அவரை தேடுறேன், அவர் வல்லமையை நான் பார்க்கணும், அவர் மகத்துவத்தை பார்க்கணும், அவருடைய அன்பை நான் ருசிக்கணும், நான் தேடுறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். நீங்க தேடுறதுக்கு முன்னாடியே அவருடைய கண்கள் அதை தேடி உலாவிக் கொண்டிருக்குதா, பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. நாம தேடுறதுக்கு முன்னாடி அவர் நம்மை தேடி கொண்டிருக்கிறார். What a loving God இல்லையா? எவ்வளவு அன்பு செய்றார் இல்லையா? அவர் நம்மை தேடி கொண்டிருக்கிறாரா? அதனாலதான் என்ன நீ தேடு, நீ தேடுனாதான் உன்கிட்ட நான் வர முடியும், நீ தேடு அப்பொழுதுதான் என் பிரசன்னத்தை உனக்கு நான் காண்பிக்க முடியும், நீ என்ன தேடு அப்பொழுதுதான் என் வல்லமையை நான் உனக்கு காண்பிக்க முடியும். அது ஒரு விதி, ஸ்பிரிச்சுவல் லா. அதனாலதான் அநேகரால தேவனை கண்டுபிடிக்க முடியல. அவர் எங்கும் நிறைந்தவர், ஏன் எல்லாருடைய கண்களுக்கும் தெரிவது இல்லை? அவர் வல்லமை மிகுந்தவர், ஏன் எல்லாருடைய வாழ்விலும் அதை பார்க்க முடிவது இல்லை? ஒரு சில இருதயம்தான் அதை பெற்றுக்கொள்ற இருதயமா இருக்குது. தம்மை பற்றிய உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்கள், அவரை தேடி நம்புகிற இருதயம். உத்தம இருதயம் அப்படிங்கிறது பாவமே செய்யாத இருதயம் இல்ல, குற்றம் இல்லாத இருதயம், ரிசப்டிவ் ஹார்ட், ஹம்பிள் ஹார்ட், அவரை நம்புகிற ஒரு இருதயம். நம்மளாம் நம்முடைய செயல்கள்னால நீதிமான்களாக மாறல, நமக்கு சத்தியம் தெரியும். இயேசு கிறிஸ்துவின் செயலினால் நாம நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம்.
அதனால தேவன் உங்களையும் என்னையும் குற்றம் இல்லாமல் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நம்ம குற்றம் செய்யாம இருக்கிறதுனால இந்த இடத்தை நம்ம பெறல. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மை பாவங்களற கழுவி நம்மை குற்றம் இல்லாமல் மாற்றி இருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எவ்வளோ ஒரு பெரிய ஒரு செயலை இயேசு கிறிஸ்து செய்திருக்கிறார் இல்லையா? தகுதியே இல்லாத நம்மை தேவனுடைய பிரசன்னத்துக்கு, அவருடைய உறவுக்கு, அவருடைய பிள்ளை என்ற அந்தஸ்துக்கு நம்மை அவர் உயர்த்தி இருக்கிறார். அந்த ரத்தம் நம்மை அந்த இடத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறது. அந்த உத்தம இருதயம் அப்படிங்கிறது அவரை ஏற்றுக்கொள்ற இருதயம், அவரை நம்புகிற இருதயம், அவரை தேடுகிற ஒரு இருதயம். ஹம்பிள் ஹார்ட், தாழ்மையா அவரை ஏற்றுக்கொள்ற இருதயம். தமது வல்லமையை காண்பிக்கும் படிக்கு பூமி எங்கும் அவருடைய கண்கள் உலாவிக் கொண்டிருக்கிறது. பூமி எங்கும் இந்த இருதயத்தை அவர் தேடிக்கிட்டு இருக்கிறாரா. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.